நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முஸ்லிம் மீது கை வைக்கும் மோடி- கடும் கோபத்தில் சந்திரபாபு நாயுடு. ஆட்சி நீடிக்குமா? வேலை காட்ட தொடங்கி விட்டதா பாஜக? இதுதாங்க இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்க போறோம். ஏன்னா எல்லாருமே பேசியிருப்பாங்க, வகுப்பு வாரிய சொத்தை முறைப்படுத்துவதற்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வர போறாங்க பார்லிமெண்ட்ல. என்னென்ன சட்ட திருத்தம் கொண்டு வர போறாங்க, இதன் காரணமாக முஸ்லிம்களுக்கு எதிராக பாஜக மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கிறதா என்று எல்லாவற்றையும் இந்த வீடியோ விரிவா பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த வகுப்பு வாரிய சொத்து இருக்கு இல்லையா, அதை முறைப்படுத்த வேண்டும் என்று பாஜகவுக்கு ஏன் எண்ணம் தோன்றியது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா முஸ்லிம் சமுதாய மக்கள் பல பேரும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா வகுப்பு வாரிய சொத்துக்கள்ல நிறைய முறைகேடுகள் இருக்கிறது. அதுல ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பங்களிப்பாளராக இருக்கிறாங்க, அதிகாரம் மிக்கவராக இருக்கிறாங்க. அதனால அந்த வகுப்பு வாரிய சொத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கணும், இன்னும் பொறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா கூட்டப்படணும். அதனால இந்த வகுப்பு வாரியத்துல ஒரு திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து இஸ்லாம் பெருமக்கள் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை வச்சதன் காரணமாக அதில் இருக்கக்கூடிய தவறுகள்லாம் திருத்தி விட்டு புதிய வகுப்பு வாரிய சட்ட மசோதாவை கொண்டு வர போறாங்க என்ற விஷயமானது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இதுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒத்துக்குவாரா? எல்லாருக்கும் இருக்கின்ற கேள்வி இதான். ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே சொல்லப்படல. சாதிகளின் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். நீங்க இஸ்லாமியர் என்று ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்கன்னா இஸ்லாமியர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சாதிகள் இருக்கிறது. அப்போ இஸ்லாமியர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சாதிகளை கண்டறிந்து அந்த சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா கூட பரவாயில்ல, இஸ்லாமியன் கிறிஸ்துவன் என்ற அடிப்படையில மத அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று அரசியலமைப்பு சட்டமானது சொல்லுது. அதன் அடிப்படையில பாஜக பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கின்ற போது அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப பெற்று விட்டார்கள், குறிப்பா கர்நாடகாவில். ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்ற தேர்தலில் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாம் பெருமக்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம் பிசியில நான்கு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியை கொடுத்திருக்கின்றார். இப்படி இஸ்லாம் பெருமக்களுடைய வாக்குகளை பெற்ற சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்னைக்கு வகுப்பு வாரிய சொத்து மீது ஒரு திருத்த மசோதாவை கொண்டு வர போறாங்க. அந்த சொத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும், எப்படி கணக்கெடுக்க வேண்டும், எப்படியெல்லாம் முறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர போறாங்க. இதுக்கு ஒத்துக்குவாரா?
ஏன்னா பாஜக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் நான்கு காலில் நிக்குதுன்னா ரெண்டு காலு பாஜக, ஒரு காலு நிதிஷ்குமார், ஒரு கால் சந்திரபாபு நாயுடு. இதுல நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கிட்டார், வகுப்பு வாரிய சொத்துக்களை முறைப்படுத்த வேண்டும், வகுப்பு வாரியம் என்பது வெளிப்படையாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு நிதிஷ்குமார் அவர்கள் வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து விட்டார். அதனால ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய ஆதரவு பாஜகவுக்கு கிடைத்து விட்டது. இப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்னு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்குது. இந்த சட்ட மசோதாவை கொண்டு வருவதற்கு இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற பெரும்பான்மையான கட்சிகள் பொறுத்த வரைக்கும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பா அகிலேஷ் யாதவ் தான் முதல் குரலை கொடுத்திருக்கின்றார். ஏப்பா இஸ்லாம் பெருமக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க அப்படின்னு பார்த்தா வாக்கு கேட்கின்ற போதுதான் நீங்க வன்மத்தை கொட்டி தீர்த்தீங்கன்னு பார்த்தா இப்ப வகுப்பு வாரியத்திலே கை வைக்கிறீங்களா? இஸ்லாம் பெருமக்களுடைய உரிமையை பறிக்க பாக்குறீங்களா? அந்த சொத்து வந்து அந்த மக்களுடைய சமுதாய முன்னேற்றத்துக்காக பயன்படுவதுப்பா, நீங்க ஏங்க அதுல தலையிடுறீங்க, அவங்க உரிமையை அப்படியே விடுங்க அப்படின்னு அகிலேஷ் யாதவும், அதுக்கப்புறம் அசாருதீன் ஒவைசி அவர்களும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவசேனா கட்சி உத்தவ் தாக்கரே இருக்கிற அவங்க தரப்பும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் இது இந்தியா முழுவதும் என்ன மாதிரியான எதிர்ப்பலைய கொண்டு வந்து சேர்க்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை இந்தியா கூட்டணியை தாண்டி பாஜக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளும் இந்த விஷயத்தை எதிர்த்தால், குறிப்பா மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல, ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆம் ஆத்மி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் சரியா முடிவெடுக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டியில் இருக்கின்ற ஒரு எம்எல்ஏ வந்து வகுப்பு வாரி சொத்தையே ஆட்டையை போட்டுக்கின்றார். அந்த வழக்கானது அவர் மேல இருக்குது. அதனால பெரும்பான்மையான இந்தியா கூட்டணி கட்சிகள் இன்னும் கருத்து தெரிவிக்காம அமைதியா இருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிராக எதிர்ப்பு வலுத்தால் சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து உள்ளாட்சி தேர்தல் அந்த ஊர்ல வரும் இல்லையா, அதுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெற்றி பெறணுமா இல்லையா, அதற்காக கண்டிப்பாக இந்த சட்டத்தை எதிர்ப்பாரு. அப்போ பாஜக ஆட்சிக்கு மிகப்பெரிய சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க, இந்த சட்ட மசோதா கொண்டு வர போறாங்க, திருத்தங்கள் என்னென்ன இருக்க போகுது என்று சொல்லிட்டு அரசியல் புரசலாக எல்லா நாளேடுகளிலும் வருகிறது, இணையதள செய்திகளிலும் வருகிறது, ஊடகத்திலும் வருகிறது. ஆனா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வாய் திறக்கலன்னா என்ன அர்த்தம்? நான் ஒரு கை பார்த்துக்கிறேன் அப்படின்னு கடும் கோபத்தில் தான் இருக்கிறாரு. மோடி அரசாங்கமானது இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவாங்க, அதன் மூலமாக இந்தியா முழுவதும் ஒரே சட்டம் இருக்கும், அது சிவிலா இருந்தாலும் சரி குற்றமா இருந்தாலும் பரவாயில்ல, இஸ்லாமியர்களுக்கு சரியா சட்டத்தின் மூலமாகவும் மற்றவர்களுக்கு இந்திய தண்டனை சட்டத்தின் மூலமாகவும் நாம் நீதி வழங்குவது இனி இருக்காது, அதனால பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற அந்த தருணத்துல கூட்டணி ஆட்சி வந்த பிறகு எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. அதுக்கு காரணம் கூட்டணி கட்சிகளை சமாதானப்படுத்த முடியுமா? அதுவும் இல்லாம மாநிலங்களவையில பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை.
கூட்டணி கட்சிகள்ல மக்களவையில வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தினா கூட மாநிலங்களவையில சமாதானப்படுத்த முடியுமா என்ற ஒரே காரணத்தினால தான் இந்த பொது சிவில் சட்டமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரல. ஆனா இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்த மசோதா பொறுத்த வரைக்கும் இது ஒரு விதத்துல பொது சிவில் சட்டம் போன்றுதான் அமைகிறது. ஏன்னா இந்த வகுப்பு வாரியத்துல கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் இனம் காணப்பட்டிருக்கிறது. நிலம் போன்று, மசூதிகள் போன்று, தர்கா போன்று, பள்ளிகள் போன்று, கல்லூரிகள் போன்று கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் வகுப்பு வாரியத்துல இனம் காணப்பட்டிருக்குது. லேண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது லட்சம் சதுரடிக்கு மேல நிலம் இருக்கிறது வகுப்பு வாரியத்துக்கு. குறிப்பா இந்தியாவிலேயே வந்து மிகப்பெரிய நிலச்சுவார்ந்தார் யாருன்னு பார்க்கும் பொழுது நம்முடைய ரயில்வே வாரியம், அதற்கு பிறகு இந்த வகுப்பு வாரியம் தான். அப்போ எத்தனையோ பேர் பெரும் பணக்காரன்னு சொல்றோம். மத்திய அரசாங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை கையகப்படுத்தி வச்சிருக்கிறது நலத்திட்டங்களுக்காகவும், இந்த வானொலி நிலையம், அப்புறம் விமான நிலையம், அப்புறம் வானிலை நிலையம், இந்த மாதிரியான பொது நிறுவனங்கள் அமைப்பதற்காக மத்திய அரசாங்கம் நிலம் வச்சுக்குது, மாநில அரசாங்கம் நிலம் வச்சுக்குதுன்னு சொல்றோம் இல்லையா? அதையெல்லாம் தாண்டி வகுப்பு வாரியம் தான் எக்கச்சக்கமான நிலங்களை வச்சுக்குது. இவ்வளோ நிலங்கள் இருந்தாலும் இன்னைக்கு பல நிலங்களை பொறுத்த வரைக்கும் சர்ச்சைக்கு உள்ளாகியிருக்கிறது. இப்போ வாணியம்பாடிக்கு பக்கத்துல திருச்செந்தூரை அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த ஒட்டுமொத்த கிராமமே வந்து வகுப்பு வாரியத்துக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க வீட்டை வித்தாலும் சரி, நிலத்தை வித்தாலும் சரி, அவங்க போய் வகுப்பு வாரியத்துக்கு கேட்டு அனுமதி வாங்கின்னு வரணும் அப்படின்ற நிலை இருக்குது. இப்படி எந்தெந்த நிலம் வகுப்பு வாரியத்தது இல்லை, வகுப்பு வாரியம் இல்லாத சொத்துக்களை வகுப்பு வாரியம் எது எதெல்லாம் உரிமை கொண்டாடுது, இப்படி எல்லாவற்றையும் இனம் காண வேண்டும். அதற்கு நாம யார் யாருக்கு என்னென்ன சொத்து அப்படின்னு இனம் காண வேண்டும் என்றால் இப்போது இருக்கின்ற சட்டப்படி பார்க்கின்ற போது வகுப்பு வாரியம் தான் முடிவு பண்ணும். இது என் சொத்துடான்னா அவ்வளவுதான், விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். சரி, இல்லை என்கிட்ட ஆதாரம் இருக்குது, இது வகுப்பு வாரிய சொத்து கிடையாது அப்படின்னு நீங்க நிரூபிக்க வேண்டும் என்றாலும் கூட வகுப்பு வாரியத்தின் மூலமாக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குது. அந்த ட்ரைபூனல்ல போய் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாதாட முடியும். வகுப்பு வாரியத்திடம் இருந்து நீங்க நிலத்தை மீட்பதா இருந்தால் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஆனா மற்ற மதங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சிவில் கோர்ட்டில் போயிட்டு பிரச்சனையை தீர்த்துக்கலாம். இப்படிலாம் யாராவது உரிமையை கொடுப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வகுப்பு வாரிய சட்டம் கொண்டு வருகின்ற போது இந்த காங்கிரஸ் ஆனது ரெண்டாயிரத்தி பதிமூணுல சட்டத்தை திருத்தி வகுப்பு வாரியம் என்ன முடிவு பண்ணுதோ அதான்யா அப்படின்னு சொல்லிட்டு திருத்தம் கொண்டு வந்தாங்க. இப்படி கொண்டு வருவதன் காரணமாக இன்னைக்கு ஏகப்பட்ட சொத்துக்கள் வகுப்பு வாரியத்து தான் அப்படின்னு உரிமை கொண்டாடுகின்றார்கள். அதனால இந்த சொத்துக்களை யார் யாருக்கு என்னென்ன எங்கெங்க எப்படி எப்படி இருக்குது என்பதை பற்றி கண்டறிய வேண்டும். அதற்காக அந்த மாவட்ட கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பு வாரியத்தில் ஒரு உறுப்பினராக இருப்பார். அவரு ஒட்டுமொத்த சொத்துக்களையும் கண்டறிந்து அவற்றை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்து இணையதளத்தில் வந்து பதிவேற்றுவார்கள். இனி வகுப்பு வாரியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி வகுப்பு வாரிய சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் முறைகேடு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த முறைகேடுல வந்து யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க என்பதை கண்டுபிடிப்பதற்கான சட்ட திருத்தத்தையும் கொண்டு வராங்க. அதுவும் இல்லாமல் வகுப்பு வாரியத்தில் இஸ்லாமியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு இடமே கிடையாது. அதே மாதிரி எல்லாரும் முஸ்லிம்கள் என்கின்ற பொழுது சியா பிரிவுக்கு இடம் இருக்குது, சன்னி பிரிவுக்கு வகுப்பு வாரியத்தில் இடம் கிடையாது. உனக்கு தனியாக ஒரு வகுப்பு வாரியம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சன்னி பிரிவுக்கு பார்த்தீங்கன்னா குறைவான இடங்கள் தான் கிடைச்சிருக்கு. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதில் இருக்குது. அதனால இந்த வகுப்பு வாரியத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லா சொத்துக்களையும் கணக்கெடுத்து பதிவிட போறாங்க. அதற்கான சட்ட திருத்தமாக இருக்கும். அதே மாதிரி இந்த வகுப்பு வாரியத்தில் இன்னும் யாரெல்லாம் சேர்க்கணும் அப்படின்ற விஷயத்தையும் முடிவெடுக்க போறாங்க. பெண்களுக்கான உரிமையை கொடுக்க போறாங்க. அதுவும் இல்லாம இந்த வகுப்பு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலத்தை நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், மீண்டும் உரிமை கொண்டாட முடியாது. அதே மாதிரி வகுப்பு வாரியத்துக்கு சொத்து எழுதி கொடுத்துட்டாங்கன்னா அந்த சொத்தை விற்கவோ பிறர் வாங்கவோ முடியாது. அதே மாதிரி வகுப்பு வாரிய சொத்து நீ நிலம் கொடுத்துட்ட, எப்பா நிலம் வேணாப்பா இந்தா அப்படின்னு வகுப்பு வாரியம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை திருப்பி அளிக்க முடியாது. மொத்தமாக வகுப்பு வாரியத்துக்கு நீங்கள் சொத்து கொடுத்துட்டீங்கன்னா அந்த சொத்துல இஸ்லாம் பெருமக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்டங்கள் செய்யலாம், இல்லை பள்ளிகள் கட்டலாம். அது கூட வகுப்பு வாரியம் மட்டும்தான் கட்டணும். அதே மாதிரி கல்வி நிறுவனங்களுக்கு உதவி செய்யலாம், தர்காக்கள் கட்டலாம், மசூதிகள் கட்டலாம். அதே மாதிரி இஸ்லாம் பெருமக்கள் விளையாடக்கூடிய இல்லை ஹஜ்ஜு பயணத்துக்கு போகக்கூடியங்க இந்த மாதிரி சலுகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரிய சொத்திலிருந்து வருகின்ற ஒட்டுமொத்த நிதியும் பயன்படுத்தலாம். ஆனால் கிட்டத்தட்ட நம்ம என்ன சொன்னோம், எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சொத்துக்கள் இனம் காணப்பட்டிருக்குதா? அதே மாதிரி ஒன்பது லட்சத்துக்கும் மேலான சதுர அடி கொண்ட நிலங்கள் வகுப்பு வாரியத்து இருக்குதா? இப்படி இருக்கின்ற போது கூட ஆண்டுக்கு இந்த சொத்துக்கள் மூலமாக இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் வருதாம். ஆனா இந்த இருநூறு கோடி ரூபாயும் ஒட்டுமொத்த வகுப்பு வாரியமும் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கணக்கு காட்டுறதே கிடையாது. அது எங்க சொத்து, எங்க சொத்துல வருகின்ற பணத்தை நாங்க எப்படி வேணாலும் செலவு பண்ணணும், உனக்கு எதுக்கு நாங்க கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு தனி சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அதாவது தாஜ்மஹால் தெரியுமா? தாஜ்மஹால் அது வகுப்பு வாரிய சொத்துக்கு சொந்தமானது அப்படின்னு வகுப்பு வாரியமானது உரிமை கொண்டாடுகிறது. அது புராதன சின்னம், அதை மத்திய அரசாங்கம் தான் தொல்லியல் துறை மூலமாக நிர்வகிக்க வேண்டும். அது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு போயிட்டு நம்ம கோர்ட்டில் போய் வாதாட முடியாது. நம்ம எங்க போகணும்? வகுப்பு வாரிய ஆணையத்துக்கு தான் போகணும். வகுப்பு வாரிய ஆணையமானது என்ன முடிவெடுக்கும்? யோ அது எங்க சொத்தியா விட்டு போயிட்டேறியா அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஞானவாபி மசூதி, அந்த மசூதியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சிவன் கோயிலாக இருந்து அங்க தகர்த்து விட்டு ஞானவாபி மசூதி கட்டப்பட்டிருக்குது.
ஏன்னா அந்த கோயிலுக்குள்ளேயே சிவலிங்கம் இருக்குது, சுற்று சுவர்ல வந்து பாத்தீங்கன்னா கௌரி அம்மன் சிலை இருக்குது. இப்போ அந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய லிங்கத்துல போயிட்டு நாம வழிபாடு நடத்த முடியாம இருக்குது. ஆனா சுற்றுச்சுவரில் இருக்கக்கூடிய கௌரி அம்மனுக்கு மட்டும்தான் வெளியில இருந்து வழிபாடு நடத்துறாங்க. ஸோ அந்த மசூதியில இந்துக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சரி பாதி இருக்குது அப்படின்றதையாவது உரிமை கொடுக்கணும். ஆனா ஒட்டுமொத்தமாக வகுப்பு வாரியத்தை ஆணையத்தோட போய் கேட்டா ஒத்துக்குவாங்களா? இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கின்ற போது நாம நீதிமன்றத்துக்கு போகின்ற போது ஏப்பா நீதிமன்றத்துக்குலாம் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. ஒரு நாட்டுல ஒரு மதக்காரங்க மட்டும் ஏப்பா எங்க சட்டப்படி தான் நாங்க நடந்துக்குவோம், எங்களை யாரும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னா சரியா இருக்குமா? அதனால சொத்தா இருந்தாலும் சரி, கிரிமினலா இருந்தாலும் சரி, இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை சட்டம், கிறித்துவர்களுக்கு இருக்கக்கூடிய கிறித்துவ சட்டம் போன்று இஸ்லாமியர்களுக்கும் இது போன்ற சட்ட திருத்தங்கள் வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் நினைக்கிறது. இது தானா கொண்டு வரல, இஸ்லாம் சமுதாய மக்கள் கேட்டுக்கொண்டதுக்காக, பெண்கள் கேட்டுக்கொண்டதுக்காக தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. சரி, அவங்க உரிமை இல்லையா, அவங்க சொத்தை எப்படியாவது நிர்வகிச்சுட்டு போறாங்க அப்படின்னு சொல்கின்ற போது அதில் நடக்கின்ற ஊழல்களை அவங்க கலையணுமா இல்லையா? அதில் வருகின்ற பண முறைகேடுகளை தடுக்கணுமா இல்லையா? தடுக்கலையே. அதுவும் இல்லாம என்ன இந்தியாவில் மட்டும்தான் இந்த மாதிரி சட்டம் இருக்கணுமா? பக்கத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான் இருக்குதா? பங்களாதேஷில் இருக்குதா? இல்ல அரபு நாடுகள் என்று சொல்ற எந்த நாட்டிலேயாவது இங்க இருக்கக்கூடிய வகுப்பு வாரிய சட்டம் மாதிரி வேற நாட்டில் இருக்குதா? முஸ்லீம் சட்டங்கள் மத சார்புடைய இஸ்லாமிய நாடுகள் நிறைய இருக்குது. அந்த இடத்துல கூட நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரியான வகுப்பு வாரிய சட்டங்கள் கிடையாது. இது என் சொத்து அப்படின்னு சொல்லிட்டா யாரும் உரிமை கொண்டாட முடியாத அளவுக்கு ஒரு சட்டம் இருக்குன்னா உலகத்துல வேற எங்கேயாவது இருக்குமா? அதனால இந்த சொத்து யார் என்பதை முடிவு செய்வது வகுப்பு வாரியமாகவே இருக்கின்ற காரணத்தினால இந்த சட்ட மசோதாவில் நாற்பது திருத்தங்கள் கொண்டு வர போறாங்க. இந்த சட்ட திருத்தங்களுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது மத்திய அரசாங்கமானது ஏற்கனவே சந்திரபாபு நாயுடு அவர்களை சமாதானப்படுத்தி விட்டதாக சொல்றாங்க. எவ்வளவு மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க, அந்த கோரிக்கைகள் என்னென்னவாக இருக்கிறது, இப்ப இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தா எந்தெந்த கட்சிகள் குதிக்கும், அதன் மூலமாக இஸ்லாமிய வாக்குகள் பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கு பிரியும் என்ற எல்லா விவரங்களும் வந்து தெல்ல தெளிவாக சந்திரபாபு நாயுடு கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா மத அடிப்படைவாதிகளும் மதத்தை வைத்து அரசியல் செய்யறவங்களும் ஒரு சில பேர் குதிப்பாங்க வாக்குக்காக. ஆனா உண்மையாகவே இதில் சீர்திருத்தம் வேண்டும் என்று கருதுகின்ற ஒட்டுமொத்த இஸ்லாம் பெருமக்களும் மறைமுகமாக நம்ம கட்சிக்கு தான் ஏன் ஓட்டு போடுவாங்க, நீ கவலைப்படாத, முத்தலாக்கு சட்டம் கொண்டு வந்தோம், எல்லாரும் குதிச்சான், ஆனா ஒட்டுமொத்த இஸ்லாம் பெண்களும் பாஜக தானே ஓட்டு போட்டாங்க. அதனால இந்த சட்ட திருத்தம் என்பது அவங்க உரிமையை பறிப்பது கிடையாது. இந்த வகுப்பு வாரிய சட்ட திருத்தத்துல ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் உரிமையை கொண்டு வந்து நிலைநாட்ட போறோம். அது என்ன, ஒரு சமூகத்துல பெண்ணுரிமை பேசுகின்ற ஒட்டுமொத்த கட்சிகளும் ஆனால் இஸ்லாம் சமூகத்தில் மட்டும் பெண்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நம்ம நாடு மதசார்பற்ற நாடு தானே. மதசார்பற்ற நாடு என்றால் எல்லாருக்கும் ஒரே சட்டம் இருக்கணும் இல்லையா? ஒரே அடிப்படைவாத கொள்கை கொண்ட மதவெறியர்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போவாங்க, அதை கேட்டுட்டு நாம் இருக்கணுமா அப்படின்ற கருத்து பரவலாக உருவாக்கப்பட்டிருக்குது. அது சந்திரபாபு நாயுடு கிட்டையும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் ஆயிரம் தான் கோபத்தில் இருந்தாலும் நம்ம மோடியை கோச்சிக்க மாட்டார் என்பது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. சரி நண்பர்களே, வகுப்புவாத சட்ட திருத்தம் வரட்டும், என்னென்ன திருத்தங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு கொதித்து எழுவார்கள், அதாவது சமய சார்பற்ற பெரியோர்கள், அவங்களாம் என்ன சொல்றாங்க கேட்டு அந்த வீடியோ நான் உங்களுக்கு தரேன். நன்றி.